நீங்க பழம் தினம் சாப்பிட்றீங்களா? நாம் எல்லாரும் பழங்கள் ஆரோக்கியமானது அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் சில பழங்களில் இயற்கை சர்க்கரை அளவு மிக அதிகமாக இருப்பதால் டயபெட்டிஸ், எடை கூடுதல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். இயற்கை சர்க்கரை அளவு அதிகமாக உள்ள பன்னெண்டு பழங்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. மாம்பழம் ஒரு நாளைக்கு ஒன்று மட்டுமே சாப்பிடணும். வாழைப்பழம் அரை துண்டாக மட்டுமே சாப்பிடலாம். திராட்சை ஒரு கைப்பிடி அளவே. லைச்சி மற்றும் செரி ஐந்து ஆறு துண்டுகளுக்கு மேல் சாப்பிட வேண்டாம். அத்திப்பழம் வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை மட்டுமே சாப்பிடலாம். தேநீர் பழம் அதாவது ஹனிசக்கிள் சிறிய அளவு மட்டுமே சாப்பிடலாம். ஆப்பிள் அல்லது பேரிக்காய் தோல் நீக்கி சாப்பிடுங்க. அன்னாசி பழம், பப்பாளி பழம் ஒரு சிறிய கப் அளவு மட்டுமே. மாதுளை பழம் அரை கப் ஜூஸ் மட்டுமே. சீத்தாப்பழம் ஒரு சிறிய துண்டு மட்டுமே. கிவி பழம் நாளொன்றுக்கு ஒன்று மட்டுமே. முந்திரி பழம் பத்து முதல் பன்னெண்டு துண்டுக்கு மேலே இல்லை. இந்த பன்னெண்டு பழங்களையும் மிதமான அளவு மட்டுமே சாப்பிட்டால் உங்கள் உடல்நிலை மற்றும் சுகர் லெவல் சரியாக இருக்கும். இந்த தகவல் உங்கள் குடும்பத்துக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, கமெண்ட்ல உங்களுக்கு பிடித்தமான பழம் எது அப்படின்ட்டு சொல்லுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.